ஜெய் ஸ்ரீராம். 10/11/2025 திங்கட்கிழமை. இன்னைக்கு சஷ்டியும் கூட. இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமான? அனுச நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும். நான் படித்த ஒருத்தர் என்ன சொல்லுவார்னா, செல்ஃபி எடுத்துகிட்டு அழிச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்மளே செல்ஃபி எடுத்துகிட்டு அதை உடனே டெலீட் பண்ணிடணும். அப்படி பண்ணால் அது ஒரு பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. செஞ்சு பாருங்கள். மேஷம், ஆக்கமுடன் செயல்படுவீர்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், எப்படி சரியாகும்னு தெரியல. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஓய்வெடுப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருந்து வந்த கலக்கம் தீர்ந்து புகழ் பெறுவீர்கள். சிம்மராசிக்காரங்க யார் மேலேயாவது ஒரு பாசம் வச்சு பாசத்துடன் நடந்து கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்கள் செய்யும் செயலை தாங்களே ஊக்கப்படுத்திக் கொள்வீர்கள். துளாராசிக்காரங்களுக்கு காசு கிடைக்கும், கவனமாக செயல்படுங்க. விருச்சிகராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் செயலால் உடல்நிலை நன்றாக இயங்கும். தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு ஒருவருடன் ஒருவர் போட்டி போட்டுக்கொள்ளும் வாய்ப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு தெளிவு பிறக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தொழிலை தேர்ந்தெடுப்பீர்கள். ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் Nagaraj யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுக்கு காசு கட்டி பார்க்கணுன்னு அந்த கீழே இருக்கிற நம்பரில் கூப்பிட்டு பார்த்து கேட்டுக்கலாம். தெளிவான விளக்கத்தை பெற எங்களை நாடுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.